எல்லாருக்கும் வணக்கம். நம்ம எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை நம்ம இன்னைக்கு கொண்டாடிட்டு இருக்கோம். ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் கம்பீரமாக இருக்கு. இந்த சுதந்திரம் நமக்கு எப்படி கிடைத்தது, அதை ரொம்ப நம்ம நினைச்சு பார்க்க வேண்டிய நாள் இன்னைக்கு நாள். இந்த நாள் நம்ம போனோம், கொடியேற்றினோம், ஆரஞ்சு மிட்டாய் கொடுத்தாங்க, சாப்பிட்டோம். அது மட்டும் இல்லாமல் இந்த சுதந்திர தினம் எப்படி ஏற்பட்டது, இந்த சுதந்திரம் எப்படி கிடைத்தது, இதை நம்ம ஒரு நிமிஷம் நினைச்சு பார்க்க வேண்டிய நேரம் இது. இதுக்காக பல பேர் ரத்தம் சிந்தி இந்த மண்ணில் பல உயிர்களை நீத்து நம்ம சுதந்திரத்தை பெற்றிருக்கோம். ஜாலியன் வாலாபாக் படுகொலை, இதை கேள்விப்படாத ஆட்கள் இருக்கவே முடியாது. விடுதலைக்கு வித்திட்ட ஒரு மிகப்பெரிய கொடூர செயல்னா இந்த செயலை நம்ம சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த மிக கொடுமையான ஒரு செயல் ஜாலியன் வாலாபாக் படுகொலை. ஜாலியன் வாலாபாக் படுகொலை அப்படின்னா என்ன? பஞ்சாப் மாநிலத்துல அமிர்தசரஸ் அப்படிங்கிற இடத்துல ஒரு பார்க்கு, அந்த பார்க்கோட மைதானம், அந்த மைதானத்தோட பேர் தான் ஜாலியன் வாலாபாக். அங்க நம்ம சுதந்திரம் போராட்டத்துக்காக மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து எப்படி முன்னெடுக்கலாம்னு ஒரு பேசுகிற போது அப்போ ரவுலத் சட்டம்னு ஒண்ணு வச்சிருந்தாங்க. யாரு? பிரிட்டிஷ்காரங்க ரவுலத் சட்டத்தை ஒண்ணு வச்சிருந்தாங்க. அப்போ இந்த மாதிரி மக்கள் ஒன்று கூட கூடாதுன்னோ பிரிட்டிஷுக்கு எதிராக செயல்படக்கூடாதுன்னோ ஒரு சட்டத்தை ஏற்றி நம்மளை கொடுமைப்படுத்தினாங்க. அதையும் மீறி அந்த ஜாலியன் வாலாபாக் அந்த மைதானத்துல சுமார் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் அங்க கூடியிருக்காங்க. அப்போ இதை கேள்விப்பட்ட க ஹாரிஸ் டயர் அப்படிங்கிற ஒரு கொடும் கோலன் என்ன பண்றான்னா, ஒரு அரக்கன் அப்படின்னு தான் சொல்லணும் அவனை, தன் படைகளோட அங்கிருந்து வந்து அந்த ஜாலியன் வாலாபாக் அந்த மைதானத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வழி பாதை மட்டும்தான் உண்டு. மற்ற எல்லாம் மதில் சுவர்கள், சுத்தி மதில் சுவர்கள், ஒரு வழி பாதை மட்டும்தான் அதுக்கு உண்டு. அந்த கேட்டை மூடிட்டு அவன் படையினர் அத்தனை பேரும் இருந்து எல்லாரையும் ஷூட் பொசிஷனுக்கு வச்சுட்டான். மக்கள் என்ன பண்றதுன்னே தெரியாம அந்த இருபது இருபதாயிரத்துக்கும் பேர்பட்ட மக்கள் அப்படியே தவிக்கிறாங்க உள்ள. எதிர்பார்க்கல, திடீர் சம்பவம். ஷூட்டிங் அனு கொடுத்துறாங்க, எல்லாரும் சுட்டுறாங்க. மக்கள் சிதறி ஓடுறாங்க. தன் வேறு தன் ரத்தத்தை சிந்தி தப்பிக்கிறது அப்படியே இப்போ ஓடுறாங்க. எல்லாம் மதிர்ச்சி ஓடு, எங்கிட்டும் தப்பிக்க முடியாது. ஒரு கிணறு அந்த இடத்துல பாலும் கிணறு ஒண்ணு இருக்கு, அதுல விழுந்தே பல பேர் செத்தாங்க. கிட்டத்தட்ட ஆயிரம் இரண்டாயிரம் பேருக்கு மேல செத்துட்டாங்க. ஆனா அவங்க கொடுத்தது எவ்வளவு தெரியுமா? வெறும் முன்னூத்தி இருபத்தி ஒன்பது பேர் செத்ததுங்கன்னு சொல்லி தான் அதை முடிச்சானுங்க. ஆனால் அந்த தீ கொழுந்து விட்டு எரிந்ததுனால்தான் இந்தியா முழுவதும் பரவி மக்களுக்கெல்லாம் கொதிச்சு போயிட்டாங்க. பிரிட்டிஷ்காரர்கள் அட்டூழியத்தை தாங்க முடியாம மக்கள் கொதித்து போனார்கள். அதாவது அமைதி வழியில போராடுறது ஒரு குரூப்பு, ஆயுதம் ஏந்தி போராடுறது நம்ம நேதாஜி சுபாஷ் சந்திர வழியில ஒரு குரூப்பு, அவங்களால தாங்க முடியல, இதுக்கு மேலும் நம்ம இருந்தோம்னா நல்லா இருக்காது எல்லாரும் களத்தில் இறங்குகிறார்கள். அதிகபட்சமா, அதாவது இதுக்கு முன்னாடியும் சுதந்திர போராட்டம் இருந்துகிட்டு தான் இருந்தது. எல்லாருமே போராடினாங்க, எல்லாருமே முன்னெடுத்து இவங்களை எப்படி கட்டுப்படுத்தலாங்கிறதெல்லாம் பல வீர நம்ம வீர வே வேலுநாச்சியாரா இருக்கட்டும், நம்ம மருது சகோதரர்கள், இது போல பல வீரர்கள் வந்து இவங்களை வந்து வென்றாங்க. அவங்களும் சில விஷயங்கள் எல்லாமே நடந்துகிட்டு இருந்த காலகட்டம் தான். அதையும் தாண்டி இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலைங்கிறது உச்சபட்சமா இந்தியாவை உலுக்கி போட்டது என்றால் அது மிக இல்லை. உப்பு சத்தியாகிரக போ போராட்டத்துல காந்தி சொல்றாங்க, யார் அடிபட்டாலும் ரத்தம் சிந்தினாலும் உயிரே போனாலும் கை ஓங்கி விடாதீர்கள். நீங்கள் கையை ஓங்கி விட்டால் அது எதிர்ப்பு என்று நம்ம நிராகரித்து விடுவார்கள். நம் போவது அமைதி போராட்டம், நம்ம விடுதலை வேண்டி போகிறோம். அதை எதிர்ப்பாக பதிவு செய்து வாரவர்கள் கலவரத்தை உருவாக்கி விடுவார்கள், நம்மை கட்டவிழ்த்து விட்டுருவார்கள், அடக்குமுறையை கட்டவிழ்த்து விட்டுருவார்கள். தயவு செய்து யாரும் கை ஓங்கி விடாதீர்கள் என்று அவர் சொல்லி அந்த சொல்லுக்கு கட்டுப்பட்டு எவ்வளவு ரத்தங்கள் சிந்தியது, எத்தனை பேர் மரணம் அடைந்தார்கள். அதற்கு கிடைத்ததான அந்த சுதந்திர நாள். இந்த சுதந்திரம் கொண்டாடுகிற போது அதை பின்னணி என்பது என்ன என்பதை கண்டிப்பாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம் சுதந்திர காற்றை சுவாசிக்கிறோம், எத்தனை பேரை பலி கொடுத்து நாம் கொஞ்சம் யோசித்தே ஆக வேண்டும். இந்த தரு தருணத்திலாவது நம்ம யோசிக்கணும். செக்கிழுத்த செம்மல் வ உ சி, மபொசி, பசும்பொன் Muthuramalinga Thevar, karmaveerar kamarajar, கொடிகாத்த குமரன், எத்தனை பேர் எத்தனை பேர் சிறைப்பட்டு வதைப்பட்டு நம் சுதந்திரம் வந்திருக்கிறது. இந்த சுதந்திரத்தை பேணி பாதுகாப்போம், தன்னலமற்ற மனிதர்களாக வாழுவோம். நம் அடுத்த தலைமுறைகள் சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும், அடிமைத்தனம் இரு நீங்கிவிட வேண்டும் என்று நம் முன்னோர்கள் பல உயிர் நீத்து கிடைத்த சுதந்திரம் இது. நாம் அதே போல நாம் அந்த சுதந்திர காற்றை சுவாசித்தோம். ஆனால் இயற்கை பல விஷயங்களை நாம் சேதப்படுத்தி நம் அடுத்த தலைமுறையை இன்னும் அடிமையாக்கி விட போகிறோம். மாறுபட்ட கோணமாக இருக்கலாம். நமக்கு பல விஷயங்கள் அப்பப்போ வந்து காட்டிக்கிட்டு இருக்கு. நம்ம சரியாதான் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமா அப்படிங்கிறது. சுதந்திர நாட்டில் தான் இருக்கிறோம், சுதந்திரமாக தான் இருக்கிறோம், ஆனால் சரியா இருக்கிறோமாங்கிறத நம்ம யோசிக்க வேண்டிய தருணம் இது. கொரோனா எவ்வளோ பாடங்கள் நம்ம கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்கு தெரியுமா? நீங்க சாப்பிட்ற சாப்பாடு சரிதானா, நீங்க வாழுகிற வாழ்வியல் சரிதானா அப்படிங்கிறத இயற்கை மருத்துவ மருந்துகளை நம்ம எல்லாத்தையுமே விட்டுட்டு ஆங்கிலேய மருத்துவத்துக்கு நம்ம போயிட்டோம்.
அதனாலேயே நம்ம உடல் சீரழிந்து பல நோய்களை நம்ம பெற்றோம். ஒரு மஞ்சத்தூளோட வேல்யூபிள் என்னங்கிற சொல்லி கொடுத்துருக்கு. ஒரு ஒரு இஞ்சி பூண்டு எலுமிச்சை இது இருந்தா போதும். அது ஒரு பாட்டே பண்ணாரு, இஞ்சி பூண்டு எலுமிச்சை இதை குடிச்சா நீ போயிடுச்சே அப்படின்னு ஒரு பாட்டே ஒருத்தன் பாடினான். அந்த அளவுக்கு இயற்கை நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கு. நம் முன்னோர்கள் சுதந்திரம் கொடுத்தாங்க, இயற்கை நம்ம மருத்துவத்தை கொடுத்துருக்கு. ஆனா இதெல்லாம் விடுத்து வாகன புகையிலும் பூமி வெப்பமதலையும் பெற்றுக்கொண்டு நாம் மருத்துவத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம். காடுகளை அழிக்கிறோம், மலைகளை வெட்டுகிறோம், இயற்கையை நம்ம பாழ்படுத்துகிறோம். நமக்கு கிடைச்ச சுதந்திரம் இதற்கு தானா? நமக்கென்று ஒரு விதி இல்லையா? நமக்கு கிடைத்த சுதந்திரமும் நமக்கு கிடைத்த இயற்கை வளங்களையும் அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டியது நம்ம பொறுப்பல்லவா? அதை நம்ம பயன பொறுப்பா நகர்த்துறோமா? இது முக்கியம். தேசிய கொடி ஏற்றுவதால் மட்டுமே நாம் சுதந்திரத்தை பெற்றுவிட்டோம், சுதந்திரத்தை கொண்டாடுகிறோம் என்பதல்ல. அடுத்த தலைமுறைக்கு நம்ம என்ன சேர்த்து வைக்க போகிறோம் என்பது மிக முக்கியமான விஷயம். இதை நாம் செய்ய வேண்டியது நம்ம ஒவ்வொருடைய கடமை. வல்லரசாக வேண்டும் என்பது எல்லோருடைய கனவுதான். இயற்கை வளங்களை சீரழித்தும் சாமானியர்கள் மேல் வரிகளை விதித்து விதித்தும் ஒரு ஒரு நாடு வல்லரசாகிவிட முடியவே முடியாது. விவசாயத்தை ஊக்குவிக்கணும், இயற்கை வளங்களை பாதுகாக்கணும், சேமிக்கணும். நெசவு தொழிலா இருக்கட்டும், விவசாயமா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் அவங்களுக்கு தேவையான கடன்களை கொடுத்து அதை பெருக்கி அதன் மூலமா நம்ம வருவாயை ஈட்டி அதன் மூலமா நம்ம நாடு வல்லரசாகணும். வரியை விதிப்பதாலும் இயற்கை வளங்களை அழிப்பதாலும் இந்த நாடு வல்லரசாகி விடவே விடாது. இதை ஆட்சியாளர்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். முதல்ல ஆட்சியாளர்கள், நீங்க ஆட்சியாளரே கிடையாது, மக்களின் பணியாளர்கள் என்பதை உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டிய சூழ்நிலை வந்து இருக்கிறது. நீங்கள் ஆட்சியாளர்கள், நீங்க சொல்வதான் நடக்கும் என்றால் பிரிட்டிஷ்கார ஆண்டதுக்கும் நீங்க ஆள்றதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு எங்களுக்கு? நீங்க மக்களுடைய பணியாளர்கள் என்பதை தயவு செய்து மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள். நாம் சுதந்திரத்தை பேணி பாதுகாப்போம். நாம் சுதந்திரம் பெற்றுக் கொடுத்த அத்தனை தியாகிகளையும் நினைப்போம். நாம் வல்லரசாக வேண்டும். நம் மக்களுடைய அடுத்த கட்டம் அதுவா அந்த கனவாகத்தான் இருக்கிறது. ஐயா அப்துல் கலாம் கண்ட கனவு நனவாக வேண்டும். எல்லோருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.